இடைத்தேர்தல் நடைபெறும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாக்குச்சாவடிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாளை இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. தொகுதியில் இருநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் இருந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தக்கூடிய எண்பத்தி ஐந்து வகையான பொருட்கள் வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. பூட்டி சீல் வைக்கப்பட்டிருந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் தேர்தல் பார்வையாளர் முன்னிலையில் திறக்கப்பட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மண்டலம் வாரியாக எடுத்து செல்லப்பட்டது. துப்பாக்கி ஏந்திய மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. பொதுமக்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பு. நாளை ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உட்பட்ட அத்தனை பகுதிகளிலும் அஹ், விடுமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. அது போக ஈரோடு மாவட்டத்திலும் பக்கத்தில் உள்ள மாவட்டங்களிலும் ஈரோடு க கிழக்கு சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய ஒரு விடுமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பெய்டு ஹாலிடே.